அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த வீடியோல வந்து ஆல்ரெடி மீம் ரியாக்ஷன், அதாவது குரூப் டூ மீம் ரியாக்ஷன் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த கமெண்டோட ரியாக்ஷன் வீடியோ தான் அந்த வீடியோ. ஓகே, ஃபர்ஸ்ட் ஒரு கமெண்ட் வந்துச்சு, நான் அதில் ஸ்க்ரீன்லையும் காமிக்கல. ஏன்னா வந்து வந்து ஒரு இன்ஸ்டியூட் இது மாதிரி போட்டு இரநூறு கொஸ்டின் வந்து எங்கள் இன்ஸ்டியூட் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஒரு பஞ்சாயத்து ஒரு கமெண்ட் பண்ணி ஏழு கமெண்ட் இருக்குது. ஸோ அதை நான் காமிக்கல. ஓகே, அடுத்து வாங்க. ஈகிள் எஃப்ஐ த்ரீ ஹெச்டி அப்படின்னு ஒரு ஒரு பிரதர் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காரு, சாரி கமெண்ட் பண்ணியிருக்காரு. ப்ரோ நெக்ஸ்ட் இயர் நடக்குமா? ஓ, நெக்ஸ்ட் இயர் டிஎன்பிஎஸ்சி நடக்குமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல? டிஎன்பிஎஸ்சி மீது இருந்த நம்பிக்கை எனக்கு இல்லை, அதனால் எஸ்எஸ்சி ப்ரிப்பேர் பண்றேன், டிஎன்பிஎஸ்சி மீது நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறாரு. சரி, ஓகே ப்ரோ, நீங்க வந்து எஸ்எஸ்சி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா வந்து எஸ்எஸ்சிக்கு வந்து சிலபஸ் வந்து ரொம்ப கம்மி தான். அதாவது மொத்தமே வந்து நீங்க இங்கிலீஷ், அதுக்கப்புறம் வந்து ஆப்டிடியூட், ரீசனிங், அப்புறம் வேற என்ன வரும், வேற என்ன வரும், ஆ ஜிகே. ஆமா, இந்த சாரி, thank you. Okay, மொத்தம் நாலு நாள் தான் வரும். அது வந்து எப்படி சொல்றது, இதுல நம்ம பத்து யூனிட் படிக்கிறோம், வெறும் நாலே நாள் தான் படிக்கிறோம். அது வந்து மேத்ஸ்லாம் வந்து நம்ம ஸ்பீடா போட்டாலே போதும். ஸோ நல்ல முடிவு எடுத்துருக்கீங்க, வாழ்த்துக்கள் ப்ரோ. ஓகே, அடுத்து ஃபுல் வீடியோ பார்த்து செம்ம சிரிப்புனா. ஓகே, நிறைய பேர் அதுவும் சொல்லியிருந்தாங்க. ஹாய் ப்ரோ, தமிழ் எப்படி பண்ணீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து ஒரு ஒரு ஸ்டார்டிங்ல பார்த்தேன், ஒரு ஆன்சர் கீ வரப்போ பார்த்தேன், தொண்ணூறு கரெக்டாக வந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு ஆன்சர் கீ பார்த்தேன், அதுக்கப்புறம் வந்து குறை ரெண்டு குறைஞ்சி. அப்புறம் இன்னொன்று பார்த்தேன், குறைஞ்சி. ஸோ அதோட வந்து நான் ஆன்சர் கீ வந்து பார்க்கல. வரட்டும், அபிஷியல் வரட்டும். Muran twelfth old book. Okay, ஆமாம், இது வந்து நானும் பார்த்தேன், டுவெல்த் ஓல்டு புக்கில் தான் இருக்குது. அது முரண் இல்லை முரணின்னு இருக்குது. ஓகே, அடுத்து வாங்க. நீங்க சென்ட்ரல் எக்ஸாம் ட்ரை பண்றீங்களா நண்பா? அப்புறம் யாருன்னா சென்ட்ரல் எக்ஸாம் ட்ரை பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்டயும் கேட்டிருக்காங்க, மற்றவங்கள்ட்டையும் கேட்டிருக்காங்க. ஓகே, அதுக்கு நான் என்ன ரிப்ளை பண்ணேன்னா, அப்பப்போ எஸ்எஸ்சி அப்ளை பண்ணுவேன், ஆனால் எக்ஸாம் போக மாட்டேன். இது வந்து கடந்த ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து நான் தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா நான் வந்து ரத்தத்துல இருக்கேன்னா, எனக்கு வந்து பிடிஆர் காலேஜ் எக்ஸாம் போடுவாங்க. மதுரையில இருக்க பிடிஆர் காலேஜ், மதுரையில இருந்து திருமங்கலம் இந்த கூத்தியார் ஒன்றுல இறங்கி போனோம். இங்க இருந்து நான் வீட்டுல இருந்து அங்க போறதுக்கே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் ஆயிரும். திரும்பி வர்றதுக்கு அங்கிருந்து நடந்து போனோம். அந்த வெறுப்புலேயே வந்து எக்ஸாம் எழுத அப்ளை பண்ணிட்டு போக மாட்டேன். சில ஆமா, அப் அண்ட் டவுனே நூத்தம்பது, இங்க இருந்து அறுபத்தஞ்சு, அதான் எழுபதுன்னு வச்சுங்க. நடந்து வேற போகணும்ல, நடந்து வேற வரணும்ல, எல்லாம் சேர்ந்தோம்னா நூத்தம்பது கிலோமீட்டர். அதனால வந்து அந்த சிரமங்கள் அது இல்லாம எனக்கே தோணும், அப்ளை பண்ணிட்டோம், அதுக்காக போய் அட்டன் பண்ணுமா, படிச்சிருந்தா கூட போய் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி படிக்காத எக்ஸாம் கேம் போயிட்டு நான் வந்து வழி விட்டுருவேன். எனக்கு அந்த மாதிரி மற்றவங்க வாழ்க்கையை வந்து கெடுக்கிறது பிடிக்காது. அதனால வந்து ஆஹ் சரி ஓகே, அந்த ப்ரிப்பேர் பண்றவங்க நல்லா இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொது நலத்தினால வந்து அப்பப்ப அப்ளை பண்ணிட்டு எழுதாம விட்டுருவேன். ஸோ வந்து இப்போ டிஎன்பிஎஸ்சி மேல எனக்கு ஒரு விரக்தி உண்டானனால ஆஹ் அடுத்து எஸ்எஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். ஸோ என்னோட முடிவு சரியா இருக்குதா அப்படிங்கிறது நீங்க தான் சொல்லணும். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க. அப்புறம் அவரே தான் எம்பி பாரத், ஓ வேற ஆளா? இல்லை அவரே தான், அவரே தான். ஓகே, ஃபுல்லா டிஎன்பிசியா கேட்டிருக்காரு. ஆஹ் எடுத்தா எது ஃபுல்லா பண்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓகே, எது ஃபுல்லா பண்றேன்? டிஎன்பிஎஸ்சி தான் வந்து ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கேன். அப்பப்பதான் வந்து எஸ்எஸ்சி. ஓகே, புரியல. யூடியூப், ஆ ஆமா, அது வந்து என்டர்டைன்மெண்ட் சேனல். அது வந்து நான் உங்களுக்கு சொல்றேன், ஒரு பொறுமையா சொல்றேன். ஓகே, அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து ஆமா என்னை ஆல்ரெடி வந்து வேற சேனல்ல பாத்துருந்தீங்க, இல்ல ஆல்ரெடி எங்கேயோ பார்த்த முகமா இருக்கு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே, அடுத்து ம் போகும், கண்டிப்பா ஒரு நாள் போகும் நம்ம பண்ற வீடியோஸ். ஓகேவா? எப்பயும் வந்து பாசிட்டிவா இருக்கும். கௌதம் ராஜ் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அந்த லைட் கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர், என்ன எனி ஒன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கருப்பு அப்படின்னு சொல்லிட்டு நவீன்குமார் வந்து பதில் சொல்லியிருக்காரு. நானும் வந்து ஒரு சேனலை பார்த்தேன். அந்த சேனல் வந்து ஒரு இருட்டு ரூம்ல ரோஸை வந்து பாட்டிலுக்குள்ள போட்டு அதில் வந்து லைட் அடிச்சு பார்த்தாங்க, கருப்பாக தான் இருந்துச்சு. இதே வந்து அப்புறம் ஃபேஸ்புக்ல ஒரு இதுல பார்த்தேன். அவர் வந்து ஒரு வெளிச்சமான ரூம்ல பண்ணி பார்த்தாரு, அந்த லைட்டை வச்சு பண்ணி பார்த்தாரு. அதுக்கு வந்து ஆஹ் இளஞ்சிவப்பு வந்துச்சுன்னு அவர் வந்து சொல்லியிருந்தாரு. ஆஹ் ஒரு சேனல் நான் பார்க்கும்போது அவங்க வந்து கருப்பு தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓகே, அடுத்த கமெண்ட் போயிடுவோமா? ஓகே, வசந்தி செல்வம் அவர் வந்து சூப்பர் ப்ரோ. கல்பனா பிருந்தா இ. ஓகே, அதுக்கப்புறம் வந்து குறிஞ்சி அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆஹ் என்ன சொல்லி பார்ப்போம். யாழு மொத்தம் ஏழு டைப்பு: மகர, சீரி, கேசக, பேரி, சகோட, செங்கோட்டி, வில். நானே ஆறுன்னு போட்டு விட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து அதுக்கு வந்து நாலு டைப்பு தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆ புரியல. ஆமா ஆமா. எந்த புக்ல இருக்கு சிஸ் அப்படின்னு ஒரு பிரதர் கேட்டிருக்காரு. டிஎன் புக்ல நாலு தான் அப்படின்னு சொல்லிட்டு டுவெல்த்து தமிழ் புக்ல இருக்கு. நானும் வந்து டுவெல்த்து நியூ தமிழ் புக்ல பார்த்தேன், நாலு தான் இருக்குது. ஆஹ் நீங்க ஏழு புக்கு சரி ஏழு வகைன்னு சொல்லியிருக்கீங்க, அது எந்த புக்ல இருக்குன்னு தெரியல. ஸோ ஒருவேளை நீங்க படிச்ச புக்ல இருந்துச்சுன்னா அந்த ரெஃபரன்ஸ் மட்டும் போட்டுருங்க, ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோக்கு வந்து மொத்தம் எவ்வளோ வந்துச்சு? ஒரு இருபத்தெட்டு கமெண்ட். அந்த கமெண்ட் பார்த்தாச்சு. ஓகே, இப்போ அடுத்த வீடியோக்கு என்ன கமெண்ட் வந்துருக்குன்னு பார்ப்போம். குரூப் டூ கற்றுக் கொடுத்த பாடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஓகே, வாங்க அதுக்கு வந்து என்ன மாதிரி கமெண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துருவோம். பிரகாஷ் இசட் நைன் ஒன்பது டிஎஃப் அவர் வந்து என்ன கமெண்ட் பண்ணியிருக்காருன்னா, மறுபடியும் சொல்றேன், இப்ப இருக்க ஃப்ரெஷர்ஸ் ஸ்கூல்ல இருந்து படிக்கிறாங்க, ரியாலிட்டியை புரிஞ்சுக்கோ. யூடியூப்ல இருக்க மோட்டிவேஷன் வீடியோ பார்த்துட்டு அகைன் படிக்கலாம்னு நினைக்காத. குரூப் ஃபோர் வேற லெவலா இருக்கும். பிரைவேட் ஜாப் ஜாயின் பண்ணிட்டு படிக்காங்க, படிக்காதீங்க படிக்காதீங்க நண்பா, டிமோட்டிவேட் பண்றேன்னு நினைக்காதீங்க நண்பா. ரியாலிட்டி இதான் உண்மை. களம் போயிடும், காலம் போயிடும், ஏஜ் போயிடும். நமக்கு விதி இருந்தா ஜெயிப்போம். ஜிஎஸ் லக் இருந்தா தான் முக்கியம். சக்சஸ் ரேட் ரொம்ப கம்மியா இருக்கு. இருபத்தஞ்சு பிளஸ் யோசிச்சுக்கோ. அதாவது வயசு சொல்றாரோ அப்படின்னு நினைக்கிறேன். தப்பா சொல்லிருந்தா சாரி அப்படின்ட்டாரு. ஆஹ் இதுதான் இதுதான் ஆமா, அவர் பண்றதே டிமோட்டிவேஷன். அதை வந்து நல்ல ஒரு மோட்டிவேஷனா வந்து சொல்லியிருக்காரு. அதனால அந்த பிரகாஷ் நண்பருக்கு வந்து வாழ்த்துக்கள்.
ஆஹ் அவர் வந்து ரியாலிட்டியை சொல்லியிருக்காரு. ஆஹ் சில பேர் அவர் சோகமா சொல்லியிருந்தா கூட நம்மளுக்கு இதா இருக்கும். அதே வந்து டேய் உன்னால முடியாதுடா, டேய் உன்னால நடக்காதடா, கிளம்பு வெளியே வேலைக்கு போடா அப்படின்னு நல்லா சொல்லியிருக்காரு. ஓகே, அதுக்கு வந்து ராம் ராம் அப்படின்னு ஒருத்தர் கரெக்ட்னு சொல்லியிருக்காரு. ஆஹ் அதுக்கப்புறம் பாருங்க, நவீன்குமார்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நான் ஏற்கனவே பிரைவேட் ஜாப் போயிட்டு தான் படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா வேலைக்கு போயிட்டு ஒழுங்கா படிக்க முடியல, அதனால இப்ப வேலையை விட்டுட்டேன், முழு நேரம் படிக்க போறேன். ஒண்ணு லாஸ்ட் அட்டம் சொல்லியிருக்காரு. ஓகே ப்ரோ, உங்க லாஸ்ட் அட்டம்ப்ட் லாஸ்டா இருக்கட்டும். அடுத்து வந்து எக்ஸாம் வேலைக்கு தெரியுங்க. பிரகாஷ் ப்ரோக்கும் நவீன் ப்ரோக்கும் தான் சண்டே இங்க ஆரம்பிக்குது. அவர் என்ன சொல்றாரு, வேலைக்கு போ, பிரைவேட் வேலைக்கு போ, உனக்கு கிடைக்காது, நடக்காது, முடியாதுங்கிறாரு. இவர் இங்கிட்டு யாரு, நம்ம நவீன் பிரைவேட் வேலை வேலை பார்த்துட்டு இருந்தேன், எனக்கு நடக்கும், முடியும், கிடைக்கும்னு இவர் இந்த பக்கம் வந்து போட்டி போடுறாரு. ஸோ ரெண்டு பேரும் அவங்கவுங்க பாதையில இருந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க புரியல, மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம். அதனால ரெண்டு பேரும் அவங்கவுங்க வழியை சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்கவுங்க வழிகளில் வந்து அவங்க ஜெயிக்கட்டும். ஓகே, ஜாயின் பண்றதா அங்கிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, படிக்க போறதுனா இங்கிட்டு வந்து படிங்க. ஓகே, பரண்டே பாருங்க. ஆஹ் அதுக்கப்புறம் பிரகாஷே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, சூப்பர் ப்ரோ படிங்க, ஆல் the best. Okay, அந்த வகையில வந்து பிரகாஷ் ப்ரோ பாராட்டலாம். சுஜி அவங்க வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, மனசே கேட்கல ப்ரோ, சத்தியமா தமிழ் கொஸ்டின் பேப்பர் எடுக்க எடுத்தேன், சைக் லாஸ்ட் டைம் மெயின்ஸ் போய் ரீச் போய் கிடைக்கல, ஆஹ் எதெல்லாம் பாஸ் ஆகலான்னு பார்த்தேன், எப்படி பண்ணி வச்சிருக்காங்க, டோட்டல் கான்ஃபிடன்ஸ் கோன். இது வந்து உண்மையிலே வந்து ஒரு கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா லாஸ்ட் குரூப் டூவில் ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணி ஆஹ் அதில் மெயின்ஸ், ஏன்னா ப்ரிலிம்ஸ்லாம் கிளியர் பண்ண உடனே ரிசல்ட் ரிசல்ட் எப்போன்னு சொல்லிட்டு அதுக்கே மூணு மாதம் ஆச்சு. நவம்பர்லாம் ரிசல்ட் வந்து அதுலேருந்து உட்காந்து ஒரு மூணு மாதம் நாலு மாதம் உட்காந்து மெயின்ஸ் படிச்சு பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதியா, ஆமாம் இருபத்தஞ்சா, ஆமாம் அந்த டேட்ல தான் எழுதணும், பிப்ரவரி லாஸ்ட்ல எழுதி அதுக்கு ஒரு ஒன் இயர்க்கு அப்புறம் ரிசல்ட் வந்து அதில் ரீச்சுன்னு வந்து அதுலேயும் கவுன்சிலிங்லாம் போயிட்டு அதில் ஹால் டிக்கெட் டவுன் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு கடைசியில் வந்து ஆஹ் கிடைக்காம போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டம்லாம் உண்மையிலே வாழ்க்கையை வெறுத்திருப்பாங்க. ஏன்னா என்னோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணுலாம் வந்து பிலிம்ஸ் கிளியர் பண்ணி மெயின்ஸ் கிளியர் பண்ணி ரீச்னு வந்து கவுன்சிலிங் டேட்டு ஃபிக்ஸ் பண்ணி கடைசியில் வந்து சீட்டு வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ அவங்களாம் வந்து ரொம்ப மனசு விட்டுருப்பாங்க. அதுவும் இல்லாமல் அந்த கவுன்சிலிங்ல நேம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ மெயின்ஸை கிளியர் பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு வேலை கிடைச்சிரும் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருந்திருப்பாங்க. ஒருவேளை கிடைக்கும் கிடை அதாவது கிடைக்காதுங்கிற நம்பிக்கையில இருந்தாலும் அவங்களுக்கு புக் எடுத்து படிக்கிறதுக்கு மனசு வந்திருக்காது. நான் அப்படிதான் என் ஃப்ரெண்ட்லாம் ஒரு பொண்ணு வந்து கொஞ்சம் பயமாவே இருந்துச்சுப்பா, கிடைக்குமோ கிடைக்காதான்னு, ஆனா புக் எடுத்து படிக்கிறதுக்கு மனசு வரல, அதனால எனக்கு இந்த குரூப் ஃபோர் வேற போச்சுப்பா, நான் குரூப் ஃபோர்ல ரொம்ப குரூப் டூ கிடைக்கும்னு நினைச்சு குரூப் டூ குரூப் ஃபோர்ல சரியா பண்ணல, எனக்கு அதுவும் போச்சு. சரி குரூப் டூ தான் போச்சு, அடுத்து குரூப் ஃபோர் போச்சு, இந்த குரூப் டூ வாச்சும் நல்லா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லாஸ்ட் ஒரு மூணு மாசம் எடுத்து படிச்சேன்ப்பா. அப்புறம் ஜிஎஸ்டி வச்சு செஞ்சுட்டாங்க. எனக்கு பாருங்க எல்லாமே வந்து அன்லக்கியா தான் நடக்குதுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுனாங்க. சரி விடுங்க, அடுத்து வந்து கோர்ட் எக்ஸாம் இருக்குது, அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுவோம். எஸ்ஐ வருது, ஆஹ் அதனால நம்ம படிச்சிருக்கோம், அது என்னைக்கும் வந்து வீணாகாது சரிங்களா. எல்லாமே வந்து விதை தான், படிச்சது வந்து என்னைக்கும் வேஸ்ட் ஆகுது. அதனால வந்து இந்த இடத்துல உங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்லணும்னு எனக்கே தெரியல. ஸோ கவலைப்படாதீங்க, நெக்ஸ்ட் ட்ரை பண்ணுங்க, அடிச்சிடலாம் கண்டிப்பா. ஆஹ் மோகன் குமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. நான் இன்னும் நிறைய நிறைய படிக்கணும் தெரியல. உண்மை உண்மையில கரெக்ட் தான். நம்ம வந்து என்ன படிப்போம், ஆஹ் பொதுவா டிஎன்பிஎஸ்சி தமிழ் படிக்கிறவங்க ஆறுல இருந்து ஃபர்ஸ்ட் ஆஹ் போன, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் படிச்சோம்னா அப்படின்னா ஆறுல இருந்து டென்த் வரைக்கும் படிச்சிருப்பாங்க, சரிங்களா? அதாவது ஃப்ரெஷ்ஷாக படிக்கணும், ஆறுல டென்த் படிச்சிருப்பாங்க. ஓல்டு புக்லாம் யார் கேட்க போறாங்க, சிலபஸ் மாதிரி அது படிச்சிருப்பாங்க, நியூ புக் தான் படிச்சிருப்பாங்க. ஆனா போன குரூப் ஃபோர் கொஞ்சம் இதா இருக்கவும், ஆஹா ஓல்டு புக்லேயும் கொஸ்டின் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஓல்டு புக்கையும் சேர்த்து படிச்சிருப்பாங்க. ஆனா என்ன பண்ணிருப்பாங்க, ஆறாவது வந்து பத்தாவது வரைக்கும் தரவா படிச்சுட்டு லெவல்த்து டுவெல்த் வந்து அங்கங்க சிலபஸை கவர் ஆகிற மாதிரி டச் பண்ணி டச் பண்ணி படிச்சிருப்பாங்க, இல்லைன்னா படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா செஞ்சுட்டாங்களா சிறப்பு தமிழ், அதுவும் பாருங்க இந்த குரூப்ல சிறப்பு தமிழ்ல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆஹ் இந்த குரூப்ல ஓல்டு சிறப்பு தமிழ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நம்ம நிறைய படிச்சுக்கிட்டே இருக்கணும், வேற வழியே இல்லை. ஓகே, அடுத்து பாருங்க, நார்மல் மேன் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. மச்சி செஞ்சுட்டாங்க டிஎன்பிஎஸ்சி நம்மள தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு தமிழே வச்சு செஞ்சுட்டாங்க, நம்மள இனிமேல் டிஎன்பிஎஸ்சியை நம்ப முடியாது, பிரைவேட் ஜாப் தான் பெஸ்ட்னு தோணுது அப்படிங்கிறாங்க. அவருக்கு என்ன இது பண்றது? உம் அதுக்கு நீங்களே வந்து ஒரு ஆதரவு சொல்லுங்க. நான் வந்து உண்மையை சொல்லணும்னா ரொம்ப நிறைய பேர் ஆஹ் கொரோனா டைம்ல வந்து படிச்சுட்டு இருப்பாங்க. நிறைய கேர்ள்ஸ் வந்து வீட்டுல மேரேஜ் ஆயிருப்பாங்க. அவங்க வந்து ஆஹ் வீட்டுல இருக்க வேலையை செஞ்சுட்டு படிச்சிருப்பாங்க. அவங்க மாமியார் சொல்ல இருக்கும். ஏன் அதோட பசங்க இருக்காங்க, பசங்கெல்லாம் வெளியே தலை காட்ட முடியாதுன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய அன்னைங்க முப்பத்தஞ்சு வயசாகியும் வந்து ஆஹ் கல்யாணம் ஆகாமலாம் இன்னும் படிச்சுட்டு இருக்காங்க. அவ்வளவு ஆசை கனவோட கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்தவங்க இப்ப கடைசியில ஏதாச்சும் ஒரு டெம்பரரியா லோக்கல் ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு, ஃபினான்ஸ்ல ஏதாவது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பார்ட் டைம்ல வேலையை பார்த்துட்டு காலைல சீக்கிரமா எந்திரிச்சு படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆறு மணி வேலையை முடிச்சு வந்து படிக்கிறாங்க. ஸோ எல்லாருமே வந்து ரொம்ப கஷ்டம் தான். டிஎன்பிஎஸ்சி நம்பி உள்ள வந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிரமமா தான் இருக்குது. ஏன்னா ரிசல்ட் வர்றது ரொம்ப லேட் ஆகுது, வேகன்சியும் கொஞ்சம் கம்மியா இருக்குது. இப்போதைக்கு தலைவர் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வேலைகள்லாம் வந்து கொஞ்சம் ஸ்பீடா போற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி வேகன்சிலாம் கொஞ்சம் கூட்டினா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும், மாணவர் வந்து கொஞ்சம் மன திருப்தியா இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க, கரெக்ட் ப்ரோ, ஸ்டார்டிங்லேயே ஜிஎஸ்ஸை வச்சு கான்ஃபிடன்ஸை உடச்சு விட்டாங்க. ஓகே, நான் அது கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போதே தோணிடுச்சு, ஜிஎஸ்ஸை ஃபர்ஸ்ட் வச்சிருக்காங்களே, அப்போ வந்து அதுவும் தெரியாத கேள்வியா இருக்குதே, அப்போ வந்து பசங்க வந்து மைண்ட் வந்து கொலாப்ஸ் ஆயிடும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதே மாதிரியே நடந்திருக்கு. ஓகே, அடுத்து வாங்க, ராகேஷ் மோகன், குரூப் டூனா இங்கிலீஷ் மீடியம் தான் வேலைக்கு போகணும், குரூப் ஃபோர்னா தமிழ் மீடியம் தான் வேலைக்கு போகணும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இதுவும் ஓரளவு சொல்லும் போது அப்படியா தான் இருக்குமோ அப்படின்னு நமக்கே தோணுது. ஓகே, அடுத்து வாங்க, ராஜ்குமார் ராஜேஷ் அவர் கமெண்ட் என்ன பண்ணிருக்காருன்னு பார்த்தோம்னா, இனினாலும் பிஎஸ்டிஎம் மட்டும் நம்மளை ஏமாத்துறத நிப்பாட்டணும், பிரைவேட் ஸ்கூல் படிக்கிற அங்க மட்டும்தான் ஜாப் போக முடியும், கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கிற படிக்கிறவங்க பாஸ் பண்ணா யார் போய் பிரைவேட் ஸ்கூல்ல போய் படிப்பாங்க, கலெக்ஷன் எப்படி ஆகும், என்ன சொல்றாங்க சரியா புரியல. ஆஹ்
இது கவர்மெண்ட் பிரைவேட் ஸ்கூல்ல இருந்து பாஸ் ஆனா எல்லாம் பிரைவேட் ஸ்கூல்ல போய் காசு கட்டுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து பாஸ் நம்ம பிரைவேட் ஸ்கூலுக்கு ஓடணும் அப்படிங்கிற மாதிரி
ஓ, அதான் இங்கிலீஷ் மீடியம் நிறைய பேர் சூஸ் ஆகும். ஓ, அப்போ இங்கிலீஷ் மீடியம் படிச்சாதான் வேலைக்கு போவோம். ஓ, அந்த மாதிரி. Okay okay okay. அப்புறம் வந்து ஒரு Solomon Raja super. Okay, ex service man cut off சொல்லுங்க பிரதர் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஆல்ரெடி இந்த வீடியோல வந்து இந்த கட் ஆஃப் கட் ஆஃப் சொல்றவங்களாம் இப்படிதான் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு சும்மா ஒரு ட்ரோல் மாதிரி போட்டிருந்தேன். அதே மாதிரி குரூப் ஃபோர் முடிஞ்சப்ப நாங்க ஒரு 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 வீடியோ காமெடியா வீடியோ பண்ணியிருந்தோம். அதுலேயே வந்து என்ன முந்தா நேற்று சேனல் ஆரம்பிச்சேன்னா கட் ஆஃப் சொல்லிட்டு இருக்கேன், அதே நம்பி இன்னும் உட்காந்துட்டு இருக்கேன் அப்படிலாம் சொன்னேன். இந்த இடத்துல நான் கட் ஆஃப் சொன்னா என்னோட என்னோட வாக்கியங்களை எடுத்து என்னையவே வந்து ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கிடுவாங்க. அதனால கொஞ்சம் அஃபீஷியல் ஆன்சருக்கு வரட்டும். நீங்களே வந்து நீங்க நீங்க ஒரு இடத்துல போய் டெஸ்ட் பேட்ச் போட்டிருப்பீங்க. ஸோ அங்க இருக்கவங்கள்ட்ட கொஞ்சம் விசாரிச்சு பாருங்க. ஒரு பத்து பேர் இருக்கா பத்து பேர் விசாரிச்சு பாருங்க. ஸோ அவங்க ஒரு மார்க் சொல்லுவாங்களா, அதை வச்சு நீங்களே வந்து கெஸ் பண்ணலாம். ஸோ நீங்க மெஜாரிட்டியா இப்போ நீங்க ஒரு ஒரு இன்ஸ்டியூட்ல டெஸ்ட் படிக்கிறீங்கன்னா ஒரு ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் வந்துருப்பாங்களே, அந்த ஐம்பது பேர் நூறு பேர் மார்க் தெரிஞ்சாலே போதும், இவ்வளவுதான் கட் ஆஃப் வரப்போகுது. யார் யார் வந்து எந்தெந்த ரேஞ்சில் வந்து அதிகமா இருக்காங்களோ, இப்போ எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், ஒரு நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது வரைக்கும் அதிகமா மார்க் இருக்காங்கன்னா அவ தமிழ்நாடு ஃபுல்லா வந்து அந்த மாதிரி தான் எழுதியிருப்பாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அதை வச்சு நீங்களே வந்து சொல்லலாம். கட் ஆஃப்ங்கிறது நானும் வழக்கமா பேச ஆரம்பிச்சேன் பாருங்க. கட் ஆஃப்ங்கிறது நம்மளால ப்ரிடிக்ஷன் பண்ண முடியாது. இவ்வளவு வேகன்சி இருக்குது, இத்தனை பேர் அப்ளை பண்ணாங்க, இத்தனை பேர் எழுதலை, இத்தனை பேர் தான் எழுதியிருக்காங்க. அதனால வந்து கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன்ங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. கடைசியில என்னையும் கட் ஆஃப் பத்தி பேச வச்சிட்டீங்களே. ஓகே, அடுத்து வாங்க. ஆஹ் ஜித்துராக்ஸ் அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. I am house wife தம்பி, நொந்து போயிட்டேன், ஜிகே இல்ல, கரண்ட் அஃபேர்ஸ்ல தாய்மான் வேட்டியை கிழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அவங்க அவங்களோட வேதனையை சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப்லாம் வந்து ரொம்ப சிரமம். காலைல வந்து அந்த விளம்பரத்துல வரும்போது காலைல ஹஸ்பண்டை கிளப்பி பிள்ளையை கிளப்பி ஓஹோ ஓஹோ போதும் அந்த இதுன்னா அவங்க வந்து லைன் லைட்ஸா ஆஹ் அந்த மாதிரி தான். உண்மையில காமெடிக்காக சொல்ல, உண்மையிலேயே அவங்களாம் ரொம்ப பாவம். இல்ல புரியல. ஓ, ஹார்லிக்ஸ் இருக்கா? ஆஹ் இல்ல உண்மையிலே சிரமம் தான். அவங்க பாருங்க, ஆஹ் இப்ப ஸ்கூல் அனுப்புற பிள்ளைகளா இருந்தா காலை சாப்பாடு செய்யணும். இப்ப ஹஸ்பண்ட் மதியானம் வேலைக்கு போவாரு, ஆஹ் காலை சாப்பாடு செய்யணும், மதிய சாப்பாடு செய்யணும். அது போக அங்க வயசான பா மாமியார் மாமனார்லாம் இருப்பாங்க, அவங்களையும் பார்த்துக்கணும். என்ன சொல்லுவாங்க, வந்துட்டா என்ன கல்யாணம் ஆகிட்டு வந்து புக்கை தூக்கி படிச்சு வேலைக்கு போப்பாருன்னா எத்தனை வருஷமே நீ எல்லாம் படிச்சு இது ஒண்ணு இல்லை, ஒவ்வொரு வருஷம் எழுதி எழுதி எங்க வேலைக்கு போற அப்படின்னு சொல்லுவாங்க. சொந்தக்காரன் வீட்டுக்கு போனா அதையும் சொல்லுவாங்க. இதுல என்ன ஒரு இதுன்னா வந்து பொண்ணுங்க கூட பரவாயில்ல, ஏதாவது வீட்டுக்குள்ள இருக்காங்க, பெருசா எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா பசங்க வந்து மேரேஜா இருக்காது, வேலைக்கு போக நிறைய பேர் படிப்பாங்க. அப்ப அவங்கலாம் ரொம்ப பாவம். ஓகே, அதுக்கப்புறம் வாங்க Kiran baby. Okay, new school book சிறப்பு தமிழ், இது ஐயோ புரியல. நியூ ஸ்கூல் புக் சிறப்பு தமிழ், சிறப்பு தமிழ் book, old school book ஆறு டு பன்னெண்டு இது இது போதாதுன்னு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் படிக்கணும், ஆனா இங்கிலீஷ் மீடியம் ஆறு டு பத்தாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஓகே, அதுக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன், ஆமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எமோஷனலாக போட்டிருக்கேன். அதுக்கு அச்சீவர் என்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரதர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் வந்து இங்கிலீஷ் மீடியம் நினைக்கிறேன். ஓகே, அது மட்டும் இல்லைங்க, பயோகிராஃபின்னு ஒன்று இருக்கு, அதுக்கு வெளியே இருந்து தான் வரும் கிராமர். இந்த டைம் வெளியே இருந்து கேட்டிருக்காங்க. பதினாலு ப்ரோஸ், இருபத்தஞ்சு போயம், பத்து பயோகிராஃபி டாபிக்ஸ்னு படிச்சுட்டு படிச்சுட்டு சேர்த்தா படிச்சு சேர்த்த எங்களுக்கு தான் எங்களுக்கு எங்களுக்கு தாங்க தெரியும். டெய்லியும் கிராமர் ப்ராக்டிஸ். அப்புறம் ஏன் நீங்க ஜென்ரல் இங்கிலீஷ் எடுக்கல, எதுவுமே ஈஸி கிடையாதுங்க அப்படின்றாங்க. இவரும் அவரோட சைடுல சொல்றாரு. ஓகே, நான் வந்து இப்படி படிக்கணும் இப்படி படிக்கணும், நீங்க ஈஸின்னு சொல்றீங்கல்ல, அப்போ வந்து இங்கிலீஷ் வந்து படிங்க, இங்கிலீஷ் வந்து ஈஸியா வேலைக்கு போங்க அப்படின்னு அவரோட அவர் சைடு சொல்றாரு. இதுவும் கொஞ்சம் கரெக்ட் மாதிரி தான் தெரியுது. என்னடா அங்கிட்டும் வந்து ஒத்து ஊதுற இங்கிட்டும் ஒத்து ஊதுற அப்படின்னு மனசுல நினைக்கிறீங்க. இல்லடா அப்படிலாம் கிடையாது. அவர் அவரோட வேதனையை சொல்லியிருக்காரு, தமிழ் படிக்கிற அவரோட வேதனை சொல்லியிருக்காரு. இதுதான் வந்து அன்பு சுரேஷ் அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. நூத்தி அறுபத்தி ரெண்டு நூத்தி ஐம்பத்தி ரெண்டு என்ன ரொம்ப ரீல் விட்டுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ரீல்லாம் உள்ள ஆஹ் நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸை வந்து எனக்கு தெரிஞ்சு ஆஹ் அந்த வீடியோ வந்து மூணு பேர் நான் சொன்னேன். ஒருத்தவங்க நூத்தி ஐம்பது, ஒரு அக்கா நூத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஒரு பையன் வந்து நூத்தி அறுபத்தி ரெண்டு. இன்னைக்கு ஒரு அக்காட்ட விசாரிச்சு அவங்க நூத்தி ஐம்பத்தி நாலு சொல்றாங்க. நான் வந்து ரீல்லாம் விடல, ஆஹ் அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க அவங்களோட மார்க் சொன்னாங்க. ஒருவேளை அவங்க ரெண்டு மார்க் கம்மியான, எப்பயும் வந்து ரொம்ப கூட சொல்ல மாட்டாங்க, சொல்றவங்க ரெண்டு மார்க் கம்மியா தான் சொல்லுவாங்க. ஒருவேளை நூத்தி ஐம்பத்தி ஆறா கூட இருக்கலாம், அவங்க நம்மள்ட்ட நூத்தி ஐம்பத்தி நாலுன்னு சொல்லலாம், நூத்தி ஐம்பத்தி நாலா கூட இருக்கலாம், நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கூட சொல்லலாம்.
G S நல்லா வந்து சொன்னாரு.
ஆஹ் இருங்க, லாஸ்ட்ல உங்க வீடியோல ஒரு ஒரு ஆளை காமிக்கிறேன். ஜிஎஸ் வந்து ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாரு, அவர் லாஸ்ட்ல காமிக்கிறேன். ஓகே, அடுத்து வாங்க. ஆஹ் அதுக்கப்புறம் கிரண் பேபி லக்கா அது எங்க இருக்குது, நான் அந்த வீடியோ சொல்லியிருப்பேன். அதாவது ஆஹ் ஜிஎஸ் வந்து நம்ம நம்மளும் ஃப்ரெண்டும் நல்லா படிச்சிருப்போம், நம்ம வந்து ஒரு நாற்பது கொஸ்டின் போட்டிருப்போம், ஃப்ரெண்ட் வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் கரெக்டாக போட்டிருப்பேன். அப்ப நமக்கே தோணும், என்னடா நம்மளும் அவனும் ஒன்னா தானே படிச்சோம், நம்ம நாற்பது ஐம்பதுன்னு தோணும் போது அதுதான் நான் சொல்லியிருந்தேன். ஆஹ் தெரிஞ்ச கொஸ்டின் ரெண்டு பேருமே வந்து கரெக்டாக தான் போட்டிருப்போம். அந்த தெரியாத கொஸ்டினுக்கு வந்து நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுவோம்னா, நம்ம ஒரு மைண்ட் செட்ல வந்து ஒரு ஃப்ளூக்கா இதான் வரும் அதுதான் வரும்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிருப்போம். அதே மாதிரி அவனும் இதான் வரும் அதான் வரும் அவனும் சூஸ் பண்ணிருப்பான். நான் கடைசியில ஆன்சர் நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது அவன் போட்டப்பல கரெக்டாக போயிருக்கும், நம்ம போட்டப்பல தப்பா போயிருக்கும். இதுதான் வந்து கொஸ்டினை வந்து கஷ்டமா எடுக்கும் போது நடக்கக்கூடிய நிகழ்வு, சரிங்களா? அதான் அதுதான் அவர் ரிப்ளை பண்ணியிருக்காரு. நான் லக்குன்னு சொல்லியிருப்பேன், ப்ளஸ் வந்து லக்கு அந்த கெஸ்ட்ல போட்டிருப்பாங்க அப்படின்னா அதுதான் லக்கா அது எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஓகே, நான் ஒர்க்ல ஜாயின் பண்ணிட்டேன் ப்ரோ அப்படின்னு சதீஷ் சொல்லியிருக்காரு. அதுக்கு சூப்பர் ப்ரோ, உங்க ஒர்க் பண்ற இடத்துல வேக்கன்ட் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு நானும் கேட்டேன். அவர் ஓகே சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே, அதுக்கப்புறம் பிலிம்ஸ் பாஸ் மார்க் எவ்வளோ பிரதர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அஃபீஷியல் ஆன்சர் கீ வரட்டும், அதுக்கப்புறம் நம்ம முடிவு பண்ணிப்போம். ஓகே, நான் வந்து நம்ம நான் வந்து எக்ஸாம் முடிச்ச பின்னாடி யூடியூப்ல வந்து போவேன், போயிட்டு கட் ஆஃப்லாம் பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் வீம்புக்குன்னு அந்த கட் ஆஃப் வீடியோ தான் நிற்கும்.
Cut off video prediction, cut off video prediction சொல்லிட்டு ஒரு ஐம்பது அறுபது வீடியோ வந்து நிற்கும். அந்த ஐம்பது அறுபது வீடியோலையும் குண்டக்க மட்டக்க இருக்கும். ஒரு சேனல் நூத்தி அறுபத்தஞ்சு போட்டாதான் நூத்தி நூத்தி அறுபத்தஞ்சு போட்டீங்கன்னா தைரியமா படிங்கன்னு சொல்லுவோம். ஒரு சேனல் என்ன சொன்னா நூத்தி முப்பது போட்டாலும் தைரியமா படிங்க அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? அதனால இதுலயே வந்து இவ்வளோ வேறுபாடுகள் இருக்குது. அதனால கட் ஆஃப் இதுதான் வரும்னு சொல்லிட்டு நானும் உங்களை சொல்லி குழப்ப விரும்பல. எதா இருந்தாலும் வரட்டும், பார்த்துக்குவோம். அதே மாதிரி முக்கியமா அந்த கட் ஆஃப் வீடியோக்கெல்லாம் போயிட்டு கமெண்ட்லாம் பார்ப்பேன். நானும் அந்த கமெண்ட்லாம் பண்ணியிருக்கேன். ஓகே, சரி அடுத்து வாங்க. நூத்தி ஐம்பது பிசி எனி சான்ஸ் ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நூத்தி ஐம்பது ப்ரோ நல்ல மார்க்கு. நீங்க வந்து மெயின்ஸ் தாராளமா ப்ரிப்பேர் பண்ணலாம்.
கரெக்டாக சொல்லக்கூடாது, நீங்க சொல்லக்கூடாது.
புரியல, கட் ஆஃப் நான் சொல்லல, ஆஹ் சொல்ல வைக்கிறாங்க. நான் வந்து வெறும் அம்புங்க, என்னை எய்தவர்கள் எங்க இருக்காங்க? நான் ராமர் சொல்ல வரல. போன வேளை கட் ஆஃப் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன். இப்ப கட் ஆஃப் சொல்ல வரல, எனி சான்ஸ் இருக்கான்னு என்கிட்ட கேக்குறாங்க.
ஏன் வாய வாய அது முடியாது.
அது முடியாது. ஐயோ வேணாம், அது ரொம்ப சங்கடப்பட்டுருவாங்க. என்னடா நம்ம மார்க் போட்டிருக்கோம் என்ன நெகட்டிவா பேசிட்டு இருப்பாங்க. ஓகே, அடுத்து வாங்க. ப்ரோ டைப்பிங்க்கு கட் ஆஃப் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த குரூப் டூல டைப்பிங்க்குன்னு தனியா கட் ஆஃப் ஒதுக்குற மாதிரி எனக்கு தெரியல. பிரபுராம் நூத்தி நாற்பத்தி ஒன்னு B C woman chance question mark அப்படின்னு கேட்டிருக்காங்க.
மே
மறுபடியும் கீர்த்திகான்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நூத்தி முப்பத்தஞ்சு பிஎஸ்டிஎம் பிசி உமன் சான்ஸ் இருக்குமா? அபிஷியல் ஆன்சர் கீ வரட்டும், அதுக்கப்புறம் நம்மளோட மார்க் கண்டிப்பா கூடும். ஸோ அதனால பயப்படாதீங்க, ப்ரிப்பரேஷன் பண்ணுங்க. ரீசனிங்லாம் உங்களுக்கு வருதோ இல்லையோ, ஆனா வந்து ரீசனிங் மேல நல்லா கான்ஃபிடண்டா இது பண்ணுங்க. தமிழ் இலக்கணம்லாம் நல்லா கான்ஃபிடண்டா பண்ணுங்க. ஜிஎஸும் கூட மெயின்ஸ் கூட ஜிஎஸும் படிங்க. வருது வரல அடுத்த விஷயம். ஒருவேளை வந்துருச்சுன்னா அப்போதைக்கு நீங்க மூணு மாசம் உட்காந்து படிச்சுட்டு இருக்க முடியாது. ஓகேங்களா? அதனால வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்க. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, புக்கை நீங்களா எடுக்கணும்னு நினைச்சாலும் வந்து மைண்ட் வந்து படிக்கிறதுக்கு தோணாது. ஒரு பக்கத்தை எடுத்து ரெண்டு மணி நேரம் உட்காந்துருப்போம், மூணு மணி நேரம் உட்காந்துருப்போம். அதனால அதெல்லாம் கொஞ்சம் சிரமமா இருக்கும். அதெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணி படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஓகேங்களா? ஓகே. அதே மாதிரி இந்த வீடியோல வந்து ஒரு முக்கியமான நபரை வந்து கூட்டிட்டு வர போறேன். எல்லாருமே ஜிஎஸ் வந்து குரூப் ஜிஎஸ் வந்து ரொம்ப கஷ்டம் கஷ்டம்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த குறுக்க கௌசிக் வந்த மாதிரி பரவாயில்லையே, அந்த எஸ் ஜே சூர்யா பெப்ப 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 எல்லாருமே அழுதுட்டு இருக்கோம், ஒருத்தர் சிரித்துட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி ஒரு நபர் தான் இங்க வாங்க. ஆமா வாங்க, அந்த யூபிஎஸ்சி கேட்டா வந்து யூபிஎஸ்சி படிச்சிருக்கானா, வாங்க வாங்க சும்மா வாங்க. ஆஹ் இப்ப வணக்கம், அவங்க பேரு, என்ன பண்றீங்க?
வணக்கம். என் பேர் விஜய். இப்போதைக்கு வெட்டியாக தான் இருக்கேன்.
பொய் சொல்லக்கூடாது. என்ன
பொய்யெல்லாம் இல்லைங்க, உண்மையாக வீட்டில் சும்மா தாங்க இருக்கேன்.
சும்மா இருக்கீங்களா படிச்சுட்டு இருக்கீங்களா?
படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சுக்கிட்டு இருக்கேன், சும்மா தானே இருப்போம்.
சரி சரி சரி. என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றீங்க?
சிம்பிளாக சொன்னோம்னா யூபிஎஸ்சி போக பண்ணிட்டு இருக்கேன்
யூபிஎஸ்சி வந்து சும்மா வந்து நீங்க ட்ரை பண்றீங்க.
அப்படின்னு சொல்லலாம்.
சரி சரி சரி, சொல்லுங்க. ஜிஎஸ் வந்து உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
என்னை பொறுத்தளவுக்கு ஜிஎஸ் வந்து ஓரளவுக்கு மீடியமாக இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் கேட்கும்போது ரொம்ப ஈஸியா இருந்துச்சு சொன்னீங்களே.
எல்லாம் சொல்றது.
ஓ, நல்லா பார்த்து வச்சுங்க. இந்த ஒவ்வொரு எக்ஸாம் முடிஞ்ச பின்னாடியும் இந்த மாதிரி இந்த ரிவ்யூ கேட்கறக்காண்டி கேமரா தூக்கிட்டு போகும்போது ஒருத்தன் மட்டும் வருவான். கொஸ்டின் வந்து ரொம்ப ஈஸியா இருந்துச்சு. இந்த அளவுக்கு எக்ஸாம் வந்து கேட்பான் நான் எதிர்பார்க்கல. ஆஹ் இதுக்கு ஏன் வந்து கொஸ்டின் எல்லாம் கஷ்டம்னு ஃபீல் பண்றாங்க தெரியல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் வந்து ஒவ்வொரு எக்ஸாம் வந்து சொல்லுவாங்க. ஆனா மார்க் வந்து என்ன ஆகும் பார்த்தா மார்க் மார்க் சொல்லுவேன், மத்த ஃபுல்லா வெறியேத்துவேன், கடைசியா அந்த கேரக்டர் வந்து காணாம போயிடும். அந்த மாதிரி இந்த கேரக்டர் வந்து
டிஸ்க்ளைமர், நான் இப்போதும் சொல்றேன், ஜிஎஸ் எழுதிட்டு பேசாம மூடி வச்சுட்டு பேசாம உட்காந்துட்டேன்.
ஆஹ்
கொஞ்ச நேரம் அப்படியே வாட்சை பார்த்துட்டு இருந்தேன், கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஆஹ் ம் ம்
ஏன்னா தமிழ் நான் வந்து படிக்கல, சும்மா கொஷின் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு போயிருந்தேன்.
அதாவது வந்து அப்ளை பண்ணோமேன்னு சொல்லிட்டு வந்து அட்டன் பண்ண வந்திருக்கீங்க.
ஆஹ் அதேதான். ஆமா, ஏன்னா ரெண்டு நாள் முன்னாடி டவுன்லோட் பண்ணேன்.
ஓ, ஹால் டிக்கெட்டு.
என்னட்டா வந்து ஆனா அவனா யாருன்னு கேட்டா அக்பர் தான் எழுதான்னு சொல்லுவேன். இப்படி போய் கேட்டு நான் வந்து அந்த இடத்துல என்ன முடியும்.
ஓ,
போன தாட்டி குரூப் ஒன் கொஸ்டின் வந்து பார்த்தப்ப என்னன்னா கொலையாளி யார் அப்படின்லாம் கேட்டிருக்காங்க கொஸ்டின்ல.
கொலையாளியா?
ஆமா, கொலை கொலை பாத்தீங்களா, தமிழே தங்க பாத்தீங்களா?
கொலையாளியா? கொலையாளி, கொலை கொலையாளி. ஓகே, ஆ கொலையாளி. ஆ பார்த்தாலே தெரிகிறது.
அப்ப எந்த அளவுக்கு இருந்திருக்கும் பாருங்க, தெரிகிறதா?
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்ப வந்து அப்படிப்பட்ட கொஸ்டின் இருக்கும்போது இப்ப எப்படி கொஸ்டின் இருக்கு அப்படின்னு பாக்கலான்ட்டு பொடி நடையா போயிட்டு பொடி நடையா உட்காந்து
சரி சரி. ம் வாழ்த்துக்கள். உங்களோட பணி வந்து மென்மேலும் வந்து சிறக்கணும்.
மேல இருக்கு. இது இப்படியே அடுத்தடுத்து ஒவ்வொரு கொஸ்டினா அட்டன் பண்ணி எல்லாம்
ஆமா, அடுத்தடுத்து எல்லா எக்ஸாம் போங்க. இங்க மட்டும் டிஎன்பிஎஸ்சி மட்டும் நீங்க வரக்கூடாது. எஸ்எஸ்சி, ரயில்வே, நீட்டு ஏன் நீங்க ட்ரை பண்ணக்கூடாது? நீட்டு ட்ரை பண்ணி அங்க போயிட்டு வந்து எக்ஸாம் கொஸ்டின் ஈஸி அப்போ நீங்க ஏன் அதை ட்ரை பண்ணக்கூடாது?
இல்ல, நிறைய பேருக்கு வழி விடணும்ல, என்னால ஒரு அப்ளிகேஷன் எக்ஸ்ட்ரா ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினால பொதுனால
ஓ, ஒரு பொதுநலம். சரி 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 சரி. உங்களோட நம்பர் மட்டும் சொல்லுங்க. ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு அந்த பிடிஎஃப்ல வந்து பார்க்கணும்ல ஐடி எவ்வளோ?
அந்த தான் இருக்குல்ல.
ஓ சரி, ஓகே ப்ரோ. அடுத்து வந்து உங்களை குரூப் அடுத்த அடுத்த எக்ஸாம்ல அடுத்த எக்ஸாம்ல உங்களை நான் ஒரு இன்டர்வியூல பார்க்கணும்.
அடுத்த பரிசையில சந்திக்கலாம். நம்ம ஒன்னா போதும் அது.
அந்த ரிவ்யூ, எக்ஸாம் ரிவ்யூல பார்க்கணும்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா
அப்பயும் வந்து நீங்க இதே மாதிரி எக்ஸாம் ஈஸி, கொஸ்டின் இந்த அளவுக்கு ஈஸியா கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கல, நான் ஈஸியா பாஸ் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஜாலியா இருக்கீங்க. மத்தவங்க உங்களை பார்த்து வெறுப்பாகணும், கடுப்பாகணும். சரிங்களா?
எல்லாம் கட்டையை கொண்டு அடிக்கணும். அதான் உனக்கு ஆசை.
இல்ல இல்ல சொல்லிட்டு வந்துருங்க, அங்கேயே அங்கேயே நிக்காதீங்க. அவ்வளவுதான் இதோட வீடியோ முடிச்சு நம்ம அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.